Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்கான ஒரு அற்புதமான சொல்யூஷனோட சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரம் நிறைய பேர்கிட்ட சொல்லி ஒர்க் ஆயிருக்கு. இது ஒரு அதிசூட்சம பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால பொறுமையா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம கிட்ட இருக்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா ஜாடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல் உப்பு. இந்த கல் உப்பு வீட்டுல சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வேண்டாம். வியாழக்கிழமை போய் நீங்க புதுசா ஒரு கல்லுப்பு பேக்கெட்டை நீங்க வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்காக வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள். அதுக்கப்புறம் ஒன்னு 1 ரூபாய் காயினோ, 2 ரூபாய் காயினோ, இல்ல 5 ரூபாய் காயின்ல 10 ரூபாய் காயினா இருக்கலாம். இதெல்லாம் தான் இந்த பரிகாரத்துக்கு தேவை. முதல்ல ஒரு வெள்ளிக்கிழமையில குளிச்சுட்டு நீங்க வந்து காலையிலயோ சாயங்காலமோ அந்த கண்ணாடி பவுல்ல வந்து கஸ்தூரி மஞ்சளை தண்ணியில குழச்சி அது ஃபுல்லாவே பூசிட்டு அதை ஃபேன்ல காய வச்சு காஞ்சிட்ட பிறகு அதை உங்க வீட்டு பூஜை அறை முன்னாடி லக்ஷ்மி படம் வச்சு நெய் தீபம் வச்சு ஏத்தி அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி பவுல்ல நீங்க வாங்கி வந்த கல் உப்பு பேக்கெட்டை வந்து பிரிச்சு ஃபுல்லா கொட்டுங்க. அதாவது அந்த பவுல் ரொம்ப வரைக்கும் கொட்டுங்க. கொட்டிட்டு உங்ககிட்ட இருக்கிற நாணயங்கள் எது இருக்கோ அதை வந்து அதுல வச்சு அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற யூஸ் பண்ணாத தங்க நகைகள், ஒருவேளை எல்லா தங்க நகையும் நாங்க யூஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க வந்து கோல்டு காயின்ஸ் கூட வைக்கலாம். அந்த கோல்டு காயினை வச்சு மனதார உங்கள் கோரிக்கைகளை வந்து வேண்டிட்டு அந்த பவுலை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பீரோலையோ இல்ல பணப்பெட்டியிலோ நீங்க வைக்கணும். இதை எப்போ வெளியில எடுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து வெள்ளிக்கிழமை வச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எடுக்கணும். அந்த ஞாயிற்றுக்கிழமை அதை வெளியில எடுத்து அதுல வச்ச நாணயங்களோ இல்ல தங்க நகையோ இல்ல கொஞ்சம் கோல்டு காயினையோ நீங்க வந்து உங்களுடைய பீரோல கூட வைக்கலாம். அப்படி வைக்கும்போது எதிர்மறை சக்தி நீங்கி நிறைய பண வரவு கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த பவுலையும் அதுல இருக்கிற கல்லுப்பை எடுத்துட்டு வந்து ஒரு பக்கெட்ல வந்து தண்ணி ரொப்பி அதுல அந்த கல்லுப்பை நீங்க கொட்டிட்டு அதை வந்து உங்க கால் படாத இடத்துல கொட்டிடணும். அப்படி கொட்டும் பொழுது நீங்க என்ன வேண்டுதல் வந்து கேட்டீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறி இதை நீங்க செய்யும் பொழுது ரொம்ப சீக்கிரத்திலேயே நீங்க அடகு வச்ச நகைகளை மீட்கிறதுக்கான வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்படும்படியான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். இதை நிறைய பேருக்கு சொல்லி அவங்க வந்து ரொம்ப சீக்கிரத்திலேயே அவங்களுடைய அடமானம் வச்ச நகைகளை மீட்டிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த வந்து பரிகாரத்தை எல்லாருமே செய்யணும். பெண்கள் மாதவிடாய்க்கு அப்போ செய்யலாமாம்னா கண்டிப்பா செய்யக்கூடாது. நீங்க அந்த 5 நாளைக்கு அப்புறம் 6வது நாள் அதுக்கப்புறம் தான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரம் வந்து நீங்க அடகு வச்ச நகைகளை மீட்ட அப்புறமா கூட திரும்பியும் பேங்க்குக்கு போகாத மாதிரி கண்டிப்பா தடுக்கும். அது போல நீங்க கட்டுற தொகையை பேங்க்குக்கு போறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமைகளையோ இல்லைன்னா டெய்லி குளிகன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பஞ்சாங்கத்துல காமிக்கும். அந்த டைம்ல நீங்க கட்டும்போது பேங்க்ல விரைவா நீங்க கட்டி உங்களுடைய நகைகளை மீட்கலாம். இப்ப நான் சொல்றது அடகு வைத்த நகைகளுக்கு மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹோம் லோன் அதுக்கு கூட இது பொருந்தும். இப்ப நீங்க புது நகைகள் வாங்கி வந்திருக்கீங்க, இதை நாம பேங்க்ல அடமானத்துக்கு வச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். கவலையப்படாதீங்க. அப்படி வாங்கின புது நகைகளை கூட நீங்க ஒரு தண்ணியில கல் உப்பை நிரப்பி அதுல மஞ்சளையும் ஒரு சிட்டிகை போட்டு உங்களோட நகைகளை ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்க உள்ள வச்சு எடுத்தீங்கன்னா அதுல இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கி உங்க நகைகள் உங்ககிட்டயே இருக்கும். அது பன்மடங்கா பெருகும். அதுக்கப்புறம் நீங்க அதை எப்பவுமே பேங்குக்கு அடமானம் வைக்காத மாதிரி இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.